வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லையில் வீரத்தியாகி எஸ் எஸ் விஸ்வநாததாஸ் 140வது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை தனியார் ஹோட்டலில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் தியாகி விஸ்வநாததாஸ் தேசிய பேரவைத் தலைவர் சுரேஷ் முத்துராஜ், பொருளாளர் பால்ராஜ், செயலாளர் சிதம்பரம், லயன் பஸ் கம்பெனி உரிமையாளர் ரமணி, மேலச்செவல் ராஜன், சேரை பாலகிருஷ்ணன், வெங்கடாச்சலம், வழக்கறிஞர் செல்வ சூடாமணி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
மருத்துவ சமூக அறக்கட்டளையில் இருந்து நடந்தது. அதை கவிஞர் மதிமாறன் நூல் வெளியிட்டார்.
986, 886.
1985, 85இல் தான் நடந்தது. 85இல் தான் நூற்றாண்டு விழா நடந்தது. அதில் அவர் கவிஞர் மதிமாறன் என்பவர் சூளைமேட்டு மருத்துவ சமூக அறக்கட்டளையின் மூலமாக நூல் வெளியிட்டார். அதில் இவருடைய தியாகங்களை அவர்
தியாகி எஸ் எஸ் விஸ்வநாததாஸ் அவர்களை பற்றி அவருடைய பாடல்கள் வந்து வெள்ளையர்களை அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. அதாவது கொக்கு பறக்குதடி, வெள்ளை கொக்கு பறக்குதடி பாப்பா, கொஞ்சம் கோபமின்றி கூப்பிடடி பாப்பா என்று அவர் பாடிய பாடல் மிக புரட்சிகரமான பாடலாக இருந்தது என்று நான் அறிகிறேன். அதுபோல அவர்கள் இயல் இசை நாடகத்தில் சிறந்து விளங்கியவர் என்பதை நான் அறிகிறேன். நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் அவர்களை தூத்துக்குடியில் சந்தித்த போதுதான் அவர் சுதந்திர போராட்டத்தில் பங்கு கொள்கிறார். எனக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு என்றால், நான் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவன். எங்களுடைய கட்சி அவருடைய பாடலை வைத்து வளர்ந்தது என்று நான் அறிவேன். அந்த வகையில் அவருடைய புகழ் இங்கே நிறைய பேர் பேசும்போது சொன்னாங்க. குறிப்பாக சார் பேசும்போது சொன்னாங்க, இந்த கூட்டங்கள் எல்லாம் வந்து நம்ம இன்னும் வெளியே வச்சு பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இளம் தலைமுறைக்கு தியாகி விஸ்வநாததாஸ் அவர்களுடைய வரலாறு தெரிய வேண்டும். இந்த சுதந்திர
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.